கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி மூன்று வசனம் ஒன்று. இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். பிரியமானவர்களே, வாழ்க்கையில் பிரச்சனைகளோடு யார் என்னை விடுவிக்க கூடும் என்று சொல்லி கவலையோடு கண்ணீரோடு ஒருவேளை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நான் வாழ்வதினால் இனி ஒரு பயனும் இல்லை என்று விடாய்த்து போயிருக்கிற நம்மை பார்த்து, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரச்சனைகளோடு போராட்டத்தோடு தப்புவிப்பதற்கு யாரும் இல்லையே என்ற கலக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமக்கு கர்த்தர் துணையாய் நிற்கிறார். வாழ்க்கையில் என்ன போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு கர்த்தருக்காக உண்மையாய் நாம் வாழ்வோமானால் நமக்கு துணையாக கர்த்தர் இருப்பார். இக்கட்டு காலத்தில் நமக்கு கர்த்தர் துணையாயிருந்து நம்மை விடுவிப்பார். ஆபத்து நேரிடும் போது மனுஷன் நமக்கு துணையாய் நிற்க மாட்டார்கள். நமக்கு மிகவும் நெருக்கமான மனிதர்களும் கூட நம்முடைய ஆபத்து காலத்தில் பல வேளைகளில் உதவ முன்வர மாட்டார்கள். ஆனால் எந்த பிரச்சனையானாலும் எந்த நேரமானாலும் சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கர்த்தர் நமக்கு துணையாக இருந்து நம்மை காத்து நடத்துகிறவராய் இருக்கிறார். உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உருவாக்கினவருமாகிய நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடையவர்கள். கர்த்தரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட நாம் அவருடையவர்கள். கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருப்பாரானால் ஒருவரும் நமக்கு எதிர்த்து நிற்க முடியாது. நாம் கர்த்தருடையவர்களாக இருப்போமானால் நமக்கு எதிராக எந்த மனிதனாலோ எந்த பிசாசின் கிரியைகளோ நிலை நிற்க முடியாது. ஆகவே வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை ஒரு பொருட்டாக எண்ணாமல் கர்த்தருடைய சமூகத்திலே அதை சொல்லி கர்த்தருக்கு உண்மையாய் அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நம்முடைய வாழ்வில் இருக்கும் எல்லா போராட்டங்களையும் மாற்றி நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நீர் எங்களை மீட்டு கொண்டபடியால் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் உம்முடையவர்களாயிருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை காத்து நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஆலோசனை தந்து போதித்து நடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.